நண்பர்களே, இப்போ திருக்கூடத்தில் இருக்கக்கூடிய அந்த அருள் மூர்த்தத்துக்கு பேரொளி வடிவாகிய கற்பூர வழிபாடு நடைபெற இருக்கிறது. அந்த அருள் குடத்தில் இருக்கக்கூடிய அருள் நீர் மேலே நடராச பெருமானுக்கும் மணிவாசக பெருந்தகை புதிய திருமேனி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளாகத்தில் எதிர்வருகிற காலங்களில் ஒவ்வொரு மாதமும் வருகிற மக நட்சத்திரத்தின் பொழுது திருவாசகம் நாளும் முதல்லாம் மகத்துக்கு பாராயணம் நடந்து கொண்டிருந்தது. இனி ஒவ்வொரு நாளும் நடைபெற இருக்கிறது. எனவே மக நட்சத்திரத்தன்று மணிவாசக பெருந்தகை திருவாதவூரில் வீதி உலா வருவதற்காகவே புதிதாக ஒரு திருமேனி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு மாதமும் திருவா நம்முடைய மக நட்சத்திரம் வருகிற நாட்களில் மணிவாசக பெருந்தகை இல்லங்கள் தோறும் எழுந்தருளி இருக்கிறார்கள் என்பதை சொல்லி அந்த எழுந்தருளும் மூர்த்திக்கு ஒரு திருமஞ்சன வழிபாட்டை செய்து தீபாராதனை நிகழ இருக்கிறது. அன்பர்களே, அந்த தீபாராதனை முடித்த உடனே அன்பர்கள் அமுது எடுத்துக்கொண்டு திருமறைநாதருடைய ஆலயத்தில் சரியாக எட்டு முப்பது மணிக்கு அங்கே உலா தொடங்குவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. இசை கைலாய வாத்தியம், மங்கள வாத்தியம், வள்ளி கும்மி என்று சொல்லப்பெறுகிற கும்மி பாடலுக்குரிய அன்பர்கள், ஐம்பத்தி ஒரு முளைப்பாலிகை தட்டு, ஐம்பத்தி ஒரு சீர்வரிசை இவற்றோடு மணிவாசக பெருமான் அங்கே மறைநாதருடைய திருக்கோயிலிருந்து வளாகத்துக்கு வருகை இருக்கிறார்கள். எனவே அந்த திருவீதி உலாவில் தொண்டர்கள் தூசி செல்லீர், பத்தர்கால் சூலப்போகில் ஒன்றிரல் யோகிகளே பேரணி உந்தீர்கள் என்று மணிவாசகருடைய நிலையில் தொண்டர்கள் எல்லாரும் அந்த உலாவில் கலந்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு வேண்டிக் கொண்டு, அதன் பிறகு அரங்கத்தினுடைய திறப்பு விழாவும் நிகழ்ச்சி நிரலில் உள்ள வண்ணமாக நிகழ இருக்கிறது. ஒரே ஒரு விண்ணப்பம், அந்த அரங்கம் திறப்பு விழா செய்ய வருகிறவர்கள் நம்முடைய நீதியரசர், உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மகாதேவன் ஐயா அவர்களும், இங்கே மதுரையினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சுரேஷ்குமார் ஐயா அவர்களும் அதை செய்ய இருக்கிறாங்க. இந்த உள்ளே இருக்கக்கூடிய வரலாற்று காட்சிகளை எல்லாம் அவங்க பார்க்கணும். எனவே அரங்கம் திறப்பு விழா செய்த பிறகு ஒரு பத்து நிமிடம் எல்லா தொண்டர்களையுமே வெளியே நிறுத்தி வச்சுருப்போம். அது வேறொரு காரணம் அல்ல, அவர்கள் அந்த வரலாற்று காட்சிகளை பார்த்துட்டு மேடைக்கு வந்துட்டாங்கன்னா அடுத்து அவங்களுக்கு வேறு வேறு பணிகள் இருக்கின்றன. அவங்க விரைந்து செல்லும்போது நமக்கு இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. எனவே எல்லாம் முடிச்சுட்டு உலா முடித்து வந்த பிறகு அரங்கம் திறப்பு விழா இருக்கிறது. அந்த நேரத்தில் எல்லாரும் வேகமாக உள்ளே வரணும் அப்படின்னு கருதாமல் அந்த அந்த முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த பெரியவர்கள் உள்ளே வந்து அது திறப்பு விழா செய்த பிறகு இந்த படக்காட்சிகளையெல்லாம் அவங்க பார்த்துட்டு மேடைக்கு வந்த பிறகு மூன்று பக்கம் இருக்கக்கூடிய கதவுகளும் திறந்து விடப்படும். எல்லோரும் வந்து இருந்து பெரியவர்கள் தருகிற ஞான அமுதத்தை பருக வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். எனவே வந்திருக்கிற எல்லாருமே நமக்குரிய தொண்டர்கள். எனவே எல்லோரும் சேர்ந்து தான் இந்த பணிகள் அனைத்தும் நடைபெற்றிருக்கின்றன. எனவே நம்முடைய எல்லாருடைய அன்புக்கு இணங்கி பெருமான் இங்கே ஒரு வளாகத்தை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார். எல்லோர் எல்லோருடைய ஒத்துழைப்பையும் அன்போடு வேண்டி நிற்கிறோம். இப்பொழுது திருக்குடத்தில் இருக்கிற அருள்நீர் நடராச பெருமானுக்கு தெளித்தும் மணிவாசக பெருமானுக்கு புனித நீர் நீராட்டியும் வழிபாடு நடைபெறுகிறது.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம் காவாய் கனகத்திரளே போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
முருகானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
பள்ளி மேவிய சிவனே போற்றி.
ஆரூரமந்த அரசே போற்றி.
திருவையாரா போற்றி.
ஆதியாய் நடுவும் ஆகி அளவிலா அளவும் ஆகி சோதியாய் உணர்வும் ஆகி தோன்றிய பொருளும் ஆகி
சேதியாயேகமாகி பெண்ணுமாயானுமாகி போதியா நிற்கும் தில்லை பொது நடம் போற்றி போற்றி.
சோதியானிற்கும் தில்லை
பொது நடம் போற்றி போற்றி.
சோதியாய் நிற்கும் தில்லை
பொது நடம் போற்றி போற்றி.
தரும் சிவகாமி தாயாருடனாக மிகு ஞான பெருங்குத்த பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
சிற்றம்பலம் சிற்றம்பலம்.
ஓம் ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோ நாற்றமாகி புற்றுளால் வாசமாய் நின்றானாகி
நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோ நாற்றமாகி புற்றுவாள் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
ஆய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆடினாய் நறுநெய்யொடு வாழ்ந்த இருந்தன பெரியாத சிற்றம்பலம் நாடினாய் இடமானருங்கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல்கீதமும் பல்தடைப்பனை கால்கதீர் வந்தங்கள் சூடினாய் அருளாய் சுருங்கயம தொல்வினையே. கவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பராய் துறை மேவிய பரணே போற்றி. சிரா
பள்ளி மேவிய சிவனே போற்றி.
ஆரூரமந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
எனக்காரமுது ஆனாய் போற்றி.
படைக்கலமாக உன்னாமத்து எழுத்து அஞ்சுமென்னாவில் கொண்டேன் இடைக்கலம் அல்லேன் எழுபிறப்பும் உனக்கு ஆட்சிகின்றேன். துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்தரனே. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
புவனை கண்ணி கூரன் காண்க.
அவளும் தான் உடனே காண்க.
அவளும் தானும் உடனே காண்க.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
பிரான் மணிவாசகப் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
பிரான் தென்னவன் பிரமராயன் மலரடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
பிரான் வாதவூரடிகள் மலரடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய சிவாய நம.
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 ஓம் தடம் கொண்டதோ தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்து ஆட்ட.
படம் கொண்டதோ பாம்பரை ஆத்த பரமன் இடம்
இடங்கொண்டிருந்தான் இடை மருவீதோ
தன் இடை
அத்தா உன்னடியேன என்பாளத்தா
அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய்.
தனை அரியை நீ எளிய யானா
என்னை ஆண்டு கொண்டே என்று கொண்டாய்.
என்னை ஆண்டு கொண்டு இறங்கி என்று கொண்டாய்.
தனேன் பேதையேன் பேயே நாயே
பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாயன்றோ.
தனையும் எம்பரமோ
ஐயா ஐயோ
தனையும் எம்பரமோ
ஐயா ஐயோ
பெருமான் திருக்கருணை
இருந்தவாறு
பெருமான் தன் திருக்கருணை
எம்பெருமான் திருக்கருணை
இருந்தவாறு
இருந்தவாறே.
இருந்தவாறே.
மணிவாசக பெருமான் தடங்கொண்டதோ தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்து ஆட்ட.
படம் கொண்டவர் பாம்பரை ஆர்த்த பரமன் இடம் கொண்டிருந்தான் தன் இடை மருதேதோ.
நடியார் குளிர் நீர் சுமந்து ஆட்ட இடம் கொண்டிருந்தான் இடை மருது.
தன் இடை மருதே.
எம்பிரான் மணிவாசகப் பெருமான் திருவடிகள்,
போற்றி போற்றி
திருவாதவூரர் திருவடிகள்,
போற்றி போற்றி
பிரான் தென்னவன் பிரமராயன் மலரடிகள்,
போற்றி போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பின்னுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
மலையானே போற்றி போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
இன்றனுக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
இன்றனுக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
துணை மேவிய பரணே போற்றி,
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
வந்த அரசே
சீரார் திருவையாரா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
இன்றனுக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
நலம்பூடு கூவம் மறந்தறியே தமிழோடு இசை பாடல் மறந்தறியே.
நலந்தேங்கேலும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமே பூமிசை.
என் அன்பு ஆவிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே.
பால் இணைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து மே பாவியேனுடைய ஊனினையுருக்கி உள் ஒளி பெருக்கி உலப்பிலானந்தமாயத்தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் முனை தொடர்ந்து சிக்கன பிடித்தே எங்கெழுந்து அருளுவது இனியே. தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
மண்ணினில் பிறந்தார் விரும்ப என்மதி சூடு மன்னலார் அடியார்தமை அமுது செய்வித்தல்.
கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில்
உண்மையா
வருக
உலகவர் முன் வருக என உரைப்பார்.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத அருமறை சிரத்தி
சிப்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் என்ற பொற்புடம் நடம் செய்கின்ற பூங்கழலே போற்றி போற்றி.
போற்றி
நடுவுமாகி அளவிலாளவுமாகி சோதியாய் உணருமாகி தோன்றிய பொருளுமாகி
தேழியாயகமாகி பெண்ணுமாயானுமாகி போதியானுக்கும் இல்லை பொதுநலம் போற்றி போற்றி.
அருள் தரும் சிவகாமி தாயாருடனாகிய அருள்மிகு ஞான பெருங்கூத்த பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
பிரான் மணிவாசக பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
பிரான் தென்னவன் பிரமராயன் மலரடிகள்.
போற்றி போற்றி.
பிரான் மணிவாசக பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
வாதவூரர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு,
தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்துவர் வாய்மை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரே.
மானம் தருவது நீரே மதியை தருவது நீரே சேனம் தருவது நீரே திரு ஆலவாயான் திருநீரே.
சேனம் தருவது நீரே திரு ஆலவாயான்
அருள் தரும் சிவகாமி தாயாருடனாகிய ஞான பெருங்குத்த பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
மணிவாசக பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
எல்லாம் அல்ல பெருமானுடைய பெரும் கருணையினாலே எம்பிரான் மணிவாசக பெருமானுடைய திருமேனிகளுக்கு இப்பொழுது திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்திலே முதல் திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய மகா அபிடேகம் இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பாலிகி பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பீரா.
மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள்.
ஆலிக்கும் வந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக.
பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
ஆலித்தி நட்டம் பயில வல்லானுக்கே
பல்லாண்டு கூறுதுமே.
பல்லாண்டு கூறுதோமே.
பல்லாண்டு கூறுதுமே.
பல்லாண்டு கூறுதுமே.
பல்லாண்டு கூறுதுமே.
தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
எம்பிரான் மணிவாசகப் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
பிரான் தென்னவன் பிரமராயன் மலரடிகள்
போற்றி போற்றி.
பிரான் வாதவூரடிகள் மலரடிகள்
போற்றி போற்றி.
பிரான் மணிவாசக பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலா
சித்தர உருவமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொப்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
உடன் நடம் செய்கின்ற பொங்கல்
போற்றி போற்றி.
உடன் நடம் செய்கின்ற பொங்கல்
போற்றி போற்றி.
மணிவாசக பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
அம்பலம்.
சிவாய.